மறுமை லட்சியத்திற்காகத்தான் இவர்கள் செயல்படுகிறார்களா, சமுதாய நன்மைக்குத்தான் செயல்படுகிறார்களா, மார்க்கத்தை மையமாக கொண்டுதான் செயல்படுகிறார்களா என்று தமிழ் பேசுகிற முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கிற அனைத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். தமுமுகவில் துவங்கி ஜாக்கு, எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக்கு, ஜமாத்துல் முஸ்லிமீன், வேற என்னவெல்லாம் இருக்குதோ, என்னென்ன பேர்ல புதுசு புதுசா இன்றைக்கு முளைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரை வேண்டுமானாலும் உரசி பாருங்கள். இந்த ஜமாத் வைத்திருப்பதை போன்ற ஒரு நெருப்பை போன்று பின்பற்றப்படுகிற குர்ஆன் ஹதீஸ் என்ற கொள்கையை கையில் வைத்திருக்கிற அமைப்புகளை பார்க்கவே முடியவில்லை. அப்படியானால் நாம் இந்த அமைப்பில் தான் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒருவேளை இதை விட சிறந்த ஒரு அமைப்பு நாளைக்கு உருவானால், இன்றைக்கு நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு இதை விட சிறந்த ஒன்றையும் பார்க்க முடியல. இதிலே நிறைய தவறுகள் இருந்தாலும் கூட, நிறைய குறைகள் இருந்தாலும் கூட, இதை விட சிறந்த ஒன்றை இன்றைக்கு பார்க்க முடியவில்லை. அதனால் இதில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒருவேளை இதை விட சிறந்த ஒரு அமைப்பு, குர்ஆன் ஹதீஸை இன்னும் வலுவாக பின்பற்றுகிற அமைப்பு, இன்னும் நேர்மையாக நடக்கிற ஒரு அமைப்பு, இன்னும் சத்தியத்தை உறக்க சொல்லக்கூடிய தலைவர்களை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு நாளைக்கு உருவாகும் என்று சொன்னால், தௌஹீத்வாதிகளுடைய கடமை என்னவென்றால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திலே அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகள் முதற்கொண்டு உறுப்பினர்கள் வரைக்கும் அனைத்து மக்களுடைய கடமை என்னவென்றால், இந்த ஜமாத்தை கைகழுவி விட்டு அந்த ஜமாத்திலே போய் சேர்ந்து விட வேண்டும். அப்பதான் நம்ம கொள்கைக்கு இருக்கிறோம்னு அர்த்தம். நமக்கு என்ன டிஎன்டிஜேங்கிற பேனரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்க போகிறது? அதற்காக இந்த அமைப்பில் இருக்கிறோம். அல்ல அப்படியே சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறான். அமைப்பு சொர்க்கத்தில் சேர்க்காது, கொள்கை தான் சொர்க்கத்தில் சேர்க்கும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை பின்பற்றுகிற அந்த முறைதான் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.